ஹாய் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி விஜய் டைரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம தென்காசி மாவட்டத்திலிருந்து கேரளாவுக்கு அழகான ஒரு மொட்டையில் கருப்பு வெள்ளை மாடு வந்து பார்த்திங்கன்னா விற்பனையாக இருந்தது. இந்த வீடியோஸை ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாடு எவ்வளோ கறக்கும், இது என்ன மாதிரி மாடு, என்ன மாதிரி சூழ்நிலையில் இருக்கவங்க இதை வளர்க்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். நம்ம Vijay dairy farm எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கம் ஒரு சிறிய கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கும் இதை மாதிரி ஹை குவாலிட்டியில் சூப்பர் சூப்பரான மாடுகள் வேணும்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு பெரும்பாலும் நேரில் வந்து பார்த்து எடுக்க. ஃபோட்டோ மூலமாக வந்து பார்த்திங்கன்னா எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சின்ன மாடு பெருசாக தெரியலாம், பெரிய மாடு சின்னதாக கூட தெரியலாம். பல பிரச்சனைகள் இருக்குது. மாட்டில் ஏதாச்சும் ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தால் அதை நீங்கள் பார்க்காம வாங்குற மாதிரி நேரிடும். அதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நேரில் வாங்க. ஏன்னா நம்ம வந்து கஷ்டப்பட்டு உழைச்ச காசு தான். அதனால் நீங்கள் பார்த்து எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா தரமான மாடாக, இது நம்ம வீட்டுக்கு செட் ஆகுமா, நம்ம வீட்டில் இருக்கவங்கள முட்டாமல் இருக்குமா, பால் கறக்கிறதுக்கு உதையாமல் இருக்குமா, சாப்பாடு முறைகள் தண்ணி குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்குமா, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். பெரும்பாலும் நம்மளோட மாடுகள் எங்கெங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் மார்த்தாண்டம் மற்றும் நாகர்கோவில், விருதுநகர் போன்ற டிஸ்ட்ரிக்கு மட்டும்தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மற்ற டிஸ்ட்ரிக்கு நம்ம கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறது இல்லை. ஆனால் கால் பண்ணி வீணாக உங்கள் நேரத்தையும் வீணடிக்க வேண்டாம். எதுக்காக சொல்கிறோம்னா, கால் பண்ணி இது எப்படி வரும், அது எப்படி வரும், மாடுகளை எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணலாம், வாடகை எவ்வளோ வரும், எல்லா விவரங்களையும் கேட்டுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட இருந்து திரும்ப எனக்கு வந்து ரெஸ்பான்ஸே இல்லை. ஏன்னா வண்டி வாடகைக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வண்டிகளுக்கு கால் பண்ணி கால் பண்ணி கேட்டுட்டு அப்புறம் வந்து அவங்களுக்கு நம்ம பதில் சொல்லலைன்னொன்னே அந்த வண்டிக்காரங்க நாளைக்கு நம்ம பக்கத்தில் ஒரு லோடு கூப்பிட்டாலும் வர மாட்டேங்காங்க. இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் இருக்குது. அதனால் தூரமாக இருக்கிறவங்க உங்கள் சைட்லேயே நீங்கள் வந்து சேஃபாக வாங்கிக்கோங்க. இவ்வளோ தூரம் வர வேண்டாங்கிறத நம்ம சொல்லிக்கிறது. பக்கத்தில் இருக்கிறவங்க நேரில் வந்து பார்த்து மாடுகளை தரமான மாடாக பார்த்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கும் இதை மாதிரி மாடுகள் வேணும்னா நேரில் வாங்க. இந்த மாட்டை பொறுத்தவரையில் ஒரு நாளைக்கு 15 லிட்டரில் இருந்து 20 லிட்டர் வரை கறக்கக்கூடிய மாடு, சினை மாடு. மாட்டை பொறுத்தவரையில் மிஷின் கறவையாக இருந்தாலும் கை கறவையாக இருந்தாலும் கறக்கிறதுக்கு ஒரு ஏற்ற மாடு. கிட்டத்தட்ட ஒரு வாரத்திலிருந்து 10 நாள் வரைக்கும் கன்று போடக்கூடிய டயத்தில் உள்ள மாடு.